தமிழக அரசியலில் இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி எனவும் முதலிடத்தில் எப்போதும் திமுக தான் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் ரம்ஜான் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக அரசியலில் இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி உள்ளதாகவும் முதலிடத்தில் எப்போதும் திமுக தான் எனவும் தெரிவித்தார்.
ஆக இப்போ ரெண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதில் தான் இன்றைக்கு போட்டி ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்குள்ள. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் எப்போதும் நாம் தான் முதல் இடத்துக்கு வரப்போகிறோம், நாம தான் ஆளுங்கட்சி. நான் ஏதோ மமதையில சொல்ல நினைச்சுக்காதீங்க, அகங்காரத்தை சொல்ல நினைச்சுக்காதீங்க. மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு வச்சு மக்கள் இன்றைக்கு நம்ம வரவேற்கக்கூடிய இந்த காட்சியை வைத்து நான் சொல்லுகிறேன்.
எடப்பாடி பழனிசாமி கார் மாறி மாறி போனதை அவை குறிப்பிலிருந்து நீக்குங்கள் என அதிமுகவினர் கூறியதாக குறிப்பிட்ட மு க ஸ்டாலின் அந்த அளவிற்கு அஞ்சி நடுங்கும் எதிர்க்கட்சியாக அதிமுக இருக்கிறது என விமர்சித்தார்.
இந்த கார் ஏறி மாறி மாறி போறதை மட்டும் அவை குறிப்பிடுறது நீக்கிடுங்க ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. நானும் உடனே எழுந்திருச்சு சொன்னேன், அது ஆதாரத்தோடு பத்திரிகையில் வந்திருக்கு, தொலைக்காட்சி வெளியிடப்பட்டிருக்கு, அதை வச்சு தான் சொன்னேன் தவிர வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை. ஆகவே அதை சொல்ற காரணத்தில் மாறி மாறி போனதை சொன்ன காரணத்தினால உங்க மனது புண்பட்டிருந்தா அதை நீக்கிடுங்க அப்படின்னு நானே பெருந்தன்மையாக சொல்லிட்டேன்.
ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறுபான்மை மக்களுக்கு எப்போதும் திமுக பாடுபட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர் இஸ்லாமியர்களையும் திமுகவையும் யாராலும் பிரிக்க முடியாது எனவும் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளோம் எனவும் கூறினார்.
இப்போ கூட வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் மாசத்திலிருந்து நாடாளுமன்றத்திலேயும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் குரல் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட இஸ்லாமியரை வஞ்சிக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றி நம்ம அரசுடைய நிலைப்பாட்டை நாம் தெளிவாக அறிவித்திருக்கிறோம்.